வணக்கம். மிர்தாத் புத்தகத்தோட அடுத்த கட்டத்துக்குள்ள போலாம் வாங்க. போன அத்தியாயத்தோட முடிவு ஞாபகம் இருக்கா? மிர்தாத் எல்லாரையும் ஒரு அமைதி நிலைக்கு கொண்டு போனாரு.
ஆமா.
அவரோட கடைசி வார்த்தைகள், புரிதலுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள், அப்போ உங்க நான் அமைதியில கரைஞ்சிடும். அடங்கப்பா, அது வெறும் வார்த்தை இல்ல.
அது ஒரு அனுபவம், ஒரு தியான நிலை.
ஆமா, அந்த மண்டபமே அப்படியே உறைஞ்சு போன மாதிரி இருந்துச்சு. ஒரு கனமான, தொட்டு உணரக்கூடிய அமைதி. நீங்களும் அதை உணர்ந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா. அது வெறும் சத்தமில்லாத நிலை இல்ல, அதுக்கும் மேல. போன அத்தியாயத்துல மிர்தாத் சொன்னாரே, உலை அப்படின்னு.
ஆமா, குரூசபிள்.
சாதாரண வார்த்தைகள்லாம் தொட்டில் மாதிரி. ஆனா தெய்வீக சொல், அந்த மெய்ஞானம் உலை மாதிரி.
சரி.
அந்த அமைதியான நேரத்துல மிர்தாத்தோட வார்த்தைகள் அங்க இருந்த ஒவ்வொருத்தரோட நான்ங்கிற அகங்காரத்தை அந்த உலையில போட்டு உருக்குற மாதிரி ஒரு ஃபீல்.
அந்த உருகுற நிலை, எல்லாம் ஒன்னா சேருற ஒரு வாய்ப்பு.
ஆனா
ஆனா திடீர்னு அந்த மௌனத்தை ஒரு குரல் உடைக்குது, ஷார்ப்பா.
யாரு?
சமாதம்.
அதேதான். சமாதத்தோட குரல் மிர்தாத்தை பார்த்து ஒரு கேள்வி, இல்ல ஒரு சவால்னே சொல்லலாம்.
இங்க இருந்தா ஆறாவது அத்தியாயம் ஆரம்பிக்குது.
ஆமா, அந்த தியான நிலையிலிருந்து இப்போ ஒரு விவாத களம் உருவாகுது.
அமைதி போய் ஒரு சின்ன டென்ஷன் வருது பாருங்க.
இது ரொம்ப முக்கியமான இடம். அமைதிக்கு அப்புறம் வர்ற ஒரு சின்ன புயல் மாதிரி. நம்ம இதை ஆழமா பார்க்கும்போது மிர்தாத் எப்படி இந்த தலைவன் வேலைக்காரங்கிற உலகத்தோட அடிப்படைகளையே கேள்வி கேட்கிறாருன்னு புரியும்.
ஆமா, நாம எப்படி உலகத்தை பாக்குறோம், தொட்டல், அந்த தெய்வீக புரிதல், உலை எப்படி இருக்கு, இதுக்கு நடுவுல இருக்கிற வித்தியாசத்தை அழகா காட்டுறாரு.
சரி, அந்த மையப்புள்ளிக்கு வருவோம்.
சரி, சமாதத்தோட கேள்வி என்ன கேட்டார் அவரு? கொஞ்சம் கோவமா, எரிச்சலா.
அந்த தொனி முக்கியம்.
ஆமா, மிர்தாத், நீ பேசுறது ஒரு வேலைக்கார மாதிரி இருக்கு, தலைவனும் வேலைக்காரனும் ஒன்னா இருக்க முடியுமா அப்படின்னு நேரா கேக்குறாரு.
பாத்தீங்களா, இந்த கேள்வியிலேயே உலகத்தோட பார்வை தெரியுது. தர்க்கம் இருக்கு, பிரிச்சு பார்க்குற குணம் இருக்கு.
கொஞ்சம் அகங்காரமும் இருக்குமோ?
நிச்சயமா. ஏன்னா உலகம் அப்படித்தானே பிரிச்சு வச்சிருக்கு. பெரியவங்க, சின்னவங்க, ஆளுறவங்க, ஆளப்படுறவங்க,
முதலாளி, தொழிலாளி.
அதேதான். சமாத்தா அந்த பார்வையிலும் தான் கேட்கிறாரு. அவரோட லாஜிக் படி அது சரிதான், உலக ரீதியா பார்த்தா.
ஆனா மிர்தாத்
மிர்தாத் நிக்கிற இடம் வேற. சமாத்தோட அந்த கோபம், அந்த கேள்வி மனித அறிவோட எல்லையை காட்டுது. அந்த அறிவால வர்ற பிரிவினைகளையும் காட்டுது. இது தர்க்கம்தான், ஆனா உணர்ச்சியோட கலந்த ஒரு கேள்வி.
ஆனா மிர்தாத்தோட பதில் எதிர்பார்க்காத ஒண்ணு. அவர் கொஞ்சம் கூட அலட்டிக்கல, கோவப்படல.
அமைதியா இருக்காரு.
ஆமா, ரொம்ப அமைதியா, ஒருவேளை சின்ன புன்னகையோட கூட இருக்கலாம். மெதுவா ஆனா உறுதியா சொல்றாரு, சமாதம், இந்த மிர்தாத் உன் வேலைக்காரன் இல்ல, ஆனா நான் உன் தலைவனும் இல்ல.
ஆகா, இது அந்த கேள்வியோட அஸ்திவாரத்தையும் ஆட்டுது.
ஆமா, அதோட நிறுத்தல, விளக்குறாரு.
என்ன சொல்றாரு?
ஏன்னா உலகமே உனக்கு சேவை செய்து, அதே உலகத்துக்கு நீயும் சேவை செய்யற.
இதுதான் இந்த அத்தியாயத்தோட மையம்னு நினைக்கிறேன்.
மிகச்சரி. இது ஒரு டூ வே ஸ்ட்ரீட். நாம வாங்குறோம், அதே சமயம் குடுக்கறோம். இந்த பிரபஞ்சத்துல எல்லாமே இப்படிதான் இயங்குது. இது வெறும் தத்துவம் இல்ல, இயற்கையோட விதி.
அதுக்கு அவர் கொடுக்கிற உதாரணங்கள் ரொம்ப கவிதையா இருக்கு. வானத்துல பறக்கிற பருந்து, அது யாருக்கு வேலைக்காரன்?
அது அதோட இயல்புல பறக்குது.
அதனால நமக்கு ஒரு அழகு, ஒரு சுதந்திர உணர்வு கிடைக்குது. அப்புறம் நிழல் கொடுக்கிற மரம்,
அது யாருக்கும் அடிமை இல்ல. அது அதோட இயல்புல வளருது, நிக்குது. அதோட நிழல் எத்தனையோ பேருக்கு சேவை. தண்ணி மேல பட்டு ஒளி சிதறுது இல்லையா, ஒரு நீர் துளி.
ஆமா,
அது அதோட இயல்ப செய்யுது. ஆனா அதனால வெளிச்சத்தோட பிரகாசம் தெரியுது. இதெல்லாம் சேவை செய்யுது, ஆனா அடிமைங்கள்ல.
அருமையான பாயிண்ட். சேவைங்கிறது அடிமைத்தனம் இல்ல, அது ஒரு வெளிப்பாடு. அதோட உண்மையான சுபாவம், அதோட நேச்சர் வெளிப்படும்போது அதுவே சேவையா மாறிடுது.
பருந்து பறக்கிறது அதோட தர்மம், மரம் நிழல் தர்றது அதோட தர்மம்.
அதே மாதிரிதான் நம்மளும் நம்ம இயல்புக்கேத்த மாதிரி, நம்ம திறமைக்கேத்த மாதிரி நாம இயங்கும்போது நாமளும் இந்த பிரபஞ்சத்துக்கு சேவை செய்யறோம். இதை நீங்க கேட்பவர் உங்களுடைய பொருத்தி பார்க்கலாம். நீங்க செய்யற வேலை, நீங்க காட்டுற அன்பு, நீங்க பகிரும் அறிவு, இது எல்லாமே இந்த பிரபஞ்ச ஓட்டத்துல உங்க பங்கு, உங்க சேவை.
இது புரியும்போது சமாதானம் கேட்ட கேள்விக்கே அர்த்தம் இல்லாம போயிடுது. ஆனா மிர்தாத் இங்க நிறுத்தல.
இன்னும் ஆழமா போறாரு.
ஆமா, மேல பார்க்க முரண்பாடா தெரியும், ஆனா ரொம்ப ஆழமான ஒரு உண்மைய உடைச்சு சொல்றாரு. இதுதான் இந்த அத்தியாயத்தோட ஹைலைட்னு கூட சொல்லலாம்.
என்ன அது?
அவர் சொல்றாரு, தலைவனா இருக்கிறவன் வேலைக்காரனோட வேலைக்காரன்.
ஓ,
வேலைக்காரனா இருக்கிறவன் தலைவனோட தலைவன்.
என்ன இது, புதிர் மாதிரி இருக்கே.
ஆமா. அப்புறம் சொல்றாரு, உண்மையில பணிவிடை செய்யறவன் தான் உண்மையான தலைவன், ஆணவம் கொண்டவன் தான் உண்மையான அடிமை. இது எப்படி?
மேலோட்டமா பார்த்தா குழப்பமா தான் இருக்கும். ஆனா கொஞ்சம் யோசிச்சா சேவைக்கும் அகங்காரத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை ரொம்ப தெளிவா காட்டுது இது.
எப்படின்னு கொஞ்சம் விளக்க முடியுமா?
யாரு தன்னடக்கத்தோட, அன்போட, எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காம சேவை செய்யறாங்களோ அவங்க அகங்காரத்திலிருந்து விடுபட்டவங்க.
சரி.
அவங்க சுதந்திரமானவங்க. அந்த சுதந்திரம் தான் உண்மையான தலைமை. அவங்க யாருக்கும் அடிமை இல்லை, தன்னோட இயல்புக்கு மட்டும் கட்டுப்பட்டவங்க. இதுதான் விஷயமே. யாரு நான் பெரியவன், நான் ஆளணும், மத்தவங்க எனக்கு கீழே அப்படின்னு அகங்காரத்தோட இருக்கானோ அவன் அந்த அகங்காரத்துக்கே அடிமை.
ஓ, அப்படியா?
ஆமா. அவனோட ஒவ்வொரு ஸ்டெப்பும் அந்த ஈகோவை திருப்திப்படுத்த தான் இருக்கும். மத்தவங்கள அடிமைப்படுத்த நினைச்சாலும் உண்மையில அவன் அவனோட அகங்காரங்கிற ஜெயில கைதியா இருக்கான். அதனாலதான் மிர்பத் சொல்றாரு, அகங்காரம் உள்ளவன் தான் உண்மையான அடிமை.
ஆனா சேவை செய்யறவனோ
அவன் தன் இயல்புல வாழ்றான். அதனால அவன் சுதந்திரமானவன். அவனே உண்மையான தலைவன்.
அப்போ இந்த தலைவன் வேலைக்காரன்கிற பிரிவினை, இந்த ஹைரார்கி, இது முழுக்க முழுக்க மனுஷன் உருவாக்குன ஒரு மாய. அப்படிதானே மிர்தாத் சொல்றாரு?
அதேதான், ரொம்ப சரியா புடிச்சிங்க. மிர்தாத் அதை அழுத்தி சொல்றாரு. உலகம் ஒண்ணுதான், சொல்லும் ஒண்ணுதான். தலைவன் வேலைக்காரன்னு பிரிச்சு பாக்குறது நானுங்கிற பிளவு உண்டாக்குற மாய.
அந்த நான் என்னோடதுங்கிற உணர்வு தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம்.
ஆணிவேர் அதுதான். அந்த நான் போயிடுச்சுன்னா இந்த பிரிவினையும் போயிடும்.
இந்த எல்லாம் ஒண்ணுங்கிறத வேற ஏதாவது உருவகங்கள் யூஸ் பண்றாரா?
நேரடியா இல்லைனாலும் பேச்சோட சாராம்சம் அதான். இப்ப பாருங்களேன், கடலும் அதுல இருந்து உருவாகிற மேகமும். மேகம் பார்க்க கடல்ல இருந்து வேற மாதிரி தெரியும். ஆனா அதோட மூலம் கடல் தானே. திரும்ப கடல்லே கரைஞ்சிடும்.
ஆமா.
அது மாதிரி தான் நாமளும் அந்த பரம்பொருள்ல இருந்து, அந்த மூல சக்தியிலிருந்து வேற மாதிரி தெரியலாம். ஆனா உண்மையில நாம அதோட ஒரு பகுதி தான், பிரிக்க முடியாத பகுதி. இந்த உணர்வு தான் மிர்தாத் பேச்சோட அடிநாதம்.
அவர் பேசும்போது தன்னை ஒரு குரு மாதிரி மட்டும் காட்டிக்கல, ரொம்ப பர்சனலா உணர்வுபூர்வமா பேசுற மாதிரி இருக்கு.
அது ரொம்ப முக்கியம். அவர் சொல்றாரு, நான் உங்ககிட்ட தலைவனாவோ வேலைக்காரனாவோ பேசல.
பின்ன எப்படி?
நான் ஒரு சகோதரனா பேசுறேன். தன்னோட சொந்த ரத்தத்துக்கிட்ட பேசுற மாதிரி. இந்த வார்த்தைகள்ல இருக்கிற அந்த நெருக்கம், அந்த அன்பு ரொம்ப ஆழமானது. இது வெறும் பேச்சில்ல, இதயத்திலிருந்து வர்ற ஒரு அழைப்பு.
தொடர்ந்து அவர் சொல்ற வார்த்தைகள் இன்னும் பவர்ஃபுல்லா இருக்கு. நீங்க என்ன மறுக்கலாம், ஆனா நான் உங்களை மறக்க மாட்டேன். ஏன்னா உங்களோட தசை என்னோட தசை, உங்களோட ரத்தம் என்னோட ரத்தம், நாமெல்லாம் ஒரே சொல்லோட பிளவுகள். இங்கே தசை ரத்தம்னு சொல்றது உடம்ப மட்டும் குறிக்கலையே.
இல்லவே இல்ல. அது வெறும் உடல் சார்ந்த விஷயம் இல்ல. அது உயிர் சக்தியை குறிக்குது. நாம எல்லாரும் ஒரே மூலத்திலிருந்து வந்தவங்க, ஒரே உயிர் சக்தியோட வெவ்வேறு வடிவங்கள். அதைத்தான் அந்த உருவகங்கள் காட்டுது.
நாம சுவாசிக்கிற காத்து ஒண்ணுதான்,
நம்மளை இயக்குற பிராணசக்தி ஒண்ணுதான். மிர்தாதோட குரல் வந்து நம்ம நெஞ்சுக்குள்ளேயே கேக்குற மாதிரி இருக்கு. நாம எல்லாரும் ஒரே மூச்சை சுவாசிக்கிறோம், ஒரே ஜீவநதியோட துளிகள் நாம அப்படின்னு ஞாபகப்படுத்துது. அந்த ஒன்றேங்கிற அனுபவத்தை வார்த்தையில கொண்டு வர முயற்சி பண்றாரு.
இவ்ளோ ஆழமான உண்மைய வெறும் வார்த்தையால மட்டும் புரிஞ்சுக்க முடியுமா? இந்த மாயையிலிருந்து, இந்த நாங்கிற பிரிவிலிருந்து எப்படி வெளியே வர்றது?
அதுக்கும் மிர்தா தெளிவா வழி சொல்றாரு. அதுதான் புரிதல், ஹோலி அண்டர்ஸ்டாண்டிங்.
புரிதல்.
அவர் சொல்றாரு, புனித புரிதலால நாக்க சுத்தப்படுத்தாத வரைக்கும் வார்த்தைகள்லாம் வெறும் மாய வலைகளா தான் இருக்கும்.
ஓ.
அதாவது வெறும் தர்க்கம், விவாதம், புத்தகம் படிக்கிறது, இதனால மட்டும் அந்த உண்மையை அடைய முடியாது. அது அனுபவமா இதயத்திலிருந்து வர்ற ஒரு புரிதலா இருக்கணும்.
அப்படி அந்த புரிதல் வந்தா என்ன ஆகும்?
மிர்தாத் சொல்றாரு, ஆனா புரிதல் வந்துட்டா அந்த நான் கரைஞ்சிடும், கடவுளோட சொல்லோட ஒன்னாயிடும். இங்க மறுபடியும் அந்த சொல் வருது.
ஆமா.
இந்த சொல்லுங்கிறது வெறும் வார்த்தை இல்ல, அது படைப்போட மூலம், பிரபஞ்சத்தோட ஆதிநாதம், அந்த தெய்வீக உண்மை. அந்த புரிதல் நடக்கும்போது நம்ம தனி நான்ங்கிற அகங்காரம் மெல்ல கரைஞ்சு அந்த பெரிய பேருண்மையோட, அந்த மூல சொல்லோட நாம ஒன்னாயிடுறோம்.
இது அஞ்சாவது அத்தியாயத்தோட கடைசி வரியோட அழகா இணையுது. அங்க புரிதலுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்னு முடிச்சாரு.
ஆமா.
இங்க அந்த புரிதல் கிடைச்சா என்ன நடக்கும்னு விளக்குறாரு. அப்போ இந்த ரெண்டு அத்தியாயமும் ஒன்னோட ஒன்னு சேர்ந்து ஒரே விஷயத்த ஆழமா சொல்லுது.
நான் கரைஞ்சா அப்புறம் ஏது தலைவன், ஏது வேலைக்காரன், எல்லாம் ஒண்ணுதான்.
மிகச்சரியா இணைச்சிங்க. இந்த புரிதல்ங்கிறது வெறும் அறிவு மாற்றம் இல்ல, அது ஒரு உணர்வு நிலை மாற்றம், ஒரு விழிப்பு நிலை. அந்த நிலையில உலகம் வேற, நான் வேறங்கிற எண்ணம் போயிடும். எல்லாம் ஒண்ணுங்கிற அனுபவம் வரும். அப்போ சேவைங்கிறது ஒரு பாரமா தெரியாது, அது இயல்பா வெளிப்படும். அன்புங்கிறது ஒரு செயலா இருக்காது, அது நம்ம இயல்பாவே மாறிடும். மிர்தாத் பேசி முடிச்சதும் அங்க என்ன நடக்குது அந்த மண்டபத்துல?
மறுபடியும் அமைதி வருது. ஆனா இது முதல்ல இருந்த அமைதி இல்ல.
வேற மாதிரி இருக்கா?
ஆமா, இது மிர்தாத்தோட வார்த்தைகளோட தாக்கத்தால நிறைஞ்ச அமைதி. ஒரு ஆழமான சிந்தனைய தூண்டுற சக்தி வாய்ந்த அமைதி. ஒவ்வொருத்தர் மனசுலயும் ஏதோ ஒரு விதை விழுந்திருக்கும், ஏதோ ஒரு பழைய நம்பிக்கை உடைஞ்சிருக்கும், ஒரு புது பார்வை வந்திருக்கும்.
அப்புறம் மிர்தாத் என்ன செய்யறாரு?
அவர் அமைதியா எழுந்து மெதுவா நடந்து அவரோட அறைக்கு போயிடுறார்.
ஓஹோ.
அவர் உடம்பு போனாலும் அவரோட வார்த்தைகள் அங்க காத்துல நிக்கிற மாதிரி, கேட்டவங்க மனசுல ஒலிச்சுட்டே இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு. அவர் ஏத்தி வச்ச அந்த ஞான விளக்கு அங்க எரிஞ்சிட்டே இருக்கு. அப்போ இந்த நீண்ட உரையாடல்ல இருந்து, இந்த ஆழமான அலசல்ல இருந்து நாம முக்கியமா எடுத்துட்டு போக வேண்டிய செய்தி என்ன? நீங்க கேட்பவர் மனசுல வச்சுக்க வேண்டிய சாரம் என்ன?
ரொம்ப சுருக்கமா ஆனா ஆழமா சொல்லணும்னா, தலைவன் யாரும் இல்ல, வேலைக்காரனும் இல்ல. சொல்லோட ஒவ்வொரு அசைவும் ஒரே உயிர். புரிதல் தான் உண்மையான எசமான்.
புரிதல் தான் உண்மையான எசமான்.
ஆமா. இந்த எல்லாம் ஒண்ணுங்கிற உணர்வு தான் மிர்தாத் சொல்றதோட இதயம். இதை வெறும் தத்துவமா அறிவா புரிஞ்சுக்கிறத விட உங்க அன்றாட வாழ்க்கையில ஒரு அனுபவமா உணர முயற்சி பண்றது தான் அவர் காட்டுற பாதை.
அந்த புரிதல் வந்தா உங்க உறவுகள்ல, வேலைகள்ல, உலகத்தை பாக்குற விதத்திலேயே ஒரு பெரிய மாற்றம் வரும்.
மிர்தாத் எழுந்து போயிட்டாரு. ஆனா அவர் வார்த்தைகள் இன்னும் காத்துல நிக்குது. தலைவன், வேலைக்காரன், கடவுள், மனுஷன் எல்லாம் ஒண்ணுதான். சொல்லோட ஒலி மட்டும்தான் வேற. இது மென்மையாக இந்த தலைவன் வேலைக்காரன் இல்லைங்கிற கருத்து நீங்க தினமும் பார்க்குற மனுஷங்களை பத்தியும் சமூகத்துல நீங்க இருக்கிற ரோல் பத்தியும் புதுசா யோசிக்க வைக்குது இல்லையா?
ஆமா.
எங்கெல்லாம் நாம தெரியாமலேயே இந்த நான் பெரியவன் இல்ல நான் சின்னவன்கிற மாயையில மாட்டிக்கிறோம். நம்ம உறவுகளோட அடிப்படை என்ன? அதிகாரமா இல்ல பரஸ்பர சேவையா? இது நீங்க உங்களுக்குள்ள கேட்டுக்க வேண்டிய ஒரு கேள்வி. இதுக்கான பதில் உங்க அனுபவத்துல தான் இருக்கு.